அதிசயம் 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 அதிசயமா அந்த நாராயண இனிமேல் விட்டு வைக்கவே கூடாது.
டேய்,
விட்டு வைக்கவே கூடாது.
இப்பயே இப்பயே போற உங்க அம்மாவோட நானு.
யார போட்டா?
இல்ல உங்க அம்மா வேண்டா கேட்டுன்னு வரேன்னு
எதுக்கு எதுக்கு போற? எதுக்கு போற? எதுக்கு போற?
கேட்டுன்னு வரேன்.
இன்னார் வரல நீ சொல்லாம இந்த விளக்கத்தை தெரிஞ்சு நாங்க புறப்படுறோம். இப்போ போற எங்க அம்மாடனா
இல்லைங்க, உங்க அம்மா அப்பா கேட்டா அவங்க உண்மையை சொல்லுவாங்களா? தெரியாத இருந்தாங்க அவங்க, அதுக்கு சொல்றேன் நானு.
ஏய் கொன்னுடுவோம் கொன்னு. அம்மா ஆமா, இந்த விளக்கத்தை எங்களுக்கு ஏன் நீ கூறவில்லை?
மறைத்தீர்கள்.
ராஜா, உன்னுடைய தந்தைக்கு நேர்ந்த கொடுமை உங்கள் இருவருக்கு நேரும் என்று தானே மறைத்து விட்ட இந்த பாவி.
போலீஸ்
அப்படி என்றால் என்னுடைய தந்தை அந்த நாராயணால் கொல்லப்பட்டார்.
இது தெரியாமல் அதை அடித்து விட்டோமே.
ஆமா,
என்னுடைய தந்தைக்கு நேர்ந்த கொடுமை உங்களுக்கு நேரக்கூடாது.
எப்படி தெரியுமா? அசுரர்களுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் தேவனுக்கு எடுத்து சொல்பவள் பூமாதேவி.
ஆமா, எப்படி?
அந்த பூமாதேவியை உன்னுடைய தந்தை இரணியாக்குதன் சிறைபிடிக்க சென்றான். அப்படி சிறைபிடிக்கின்ற நேரத்திலே பூமாதேவியானவள் அந்த வைகுந்த வாசனை வேண்டினாள். அந்த வைகுந்த வாசன் நேரில வந்து உன்னுடைய தந்தை இரணியாக்குதனோடு போர் புரிந்தான்.
பிறகு
அப்படி போர் புரிந்த உடனே இரணியாக்குதன் வைகுந்த வாசனுக்கு பயந்து அனைத்து உலகங்களையும் தாண்டி பாதாள உலகம் சென்றான்.
என்னுடைய தந்தை ஆஹா
ஆமா, அப்படி பாதாள உலகம் சென்ற உன்னுடைய தந்தையை அந்த மாயம் சும்மா விட்டானா?
எப்படி
விடவில்லை. அந்த பாதாள உலகம் சென்று அவனோடு போர் புரிந்தான்.
போர் புரிந்தாரா?
அப்படி போர் புரிகின்ற நேரத்திலே உன்னுடைய தந்தை அந்த வைகுந்த வாசனுக்கு பயந்து நரகலால் கோட்டை கட்டி நரகல் கோட்டைக்குள் புகுந்து கொண்டார்.
பிறகு என்ன நடந்தது?
அப்படி நரகல் கோட்டைக்குள் புகுந்த உடனே அந்த மாயவன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
வெள்ளை பன்றியாக உருவெடுத்து அந்த நரகல் கோட்டைக்குள் புகுந்து உன்னுடைய தந்தை இரணியக்கதனை கொன்று விட்டார்.
தந்தையே தந்தையே,
ஐயோ, அவன் கச்சானா ஆன்சு நுமுட்டுற மாதிரி நுமுட்டு விடுமே.
எப்பொழுது பார்த்தாலும் இந்த ஆன்சு ஆன்சு ஆன்சு.
ஏய், வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி பாய்ச்சுறான். என் மகனே வரண்டா, உன்னை தாண்டா முதல்ல கொலை, நீ தாண்டா சாவ போற இப்போ. ஆமா, என்னுடைய தந்தை தான் இப்படி இருந்தார் இறந்தார். என்னுடைய மூத்த தந்தை இரணியன் எப்படி இறந்தார்? யாரால் இறந்தார்?
உன்னுடைய மூத்த தந்தை இந்த வைகுந்த வாசனால் தான் இருந்தார்.
சபா தம்பி சிவபாலா, இனி முதல் நமது தந்தையை கொன்றவனையே அந்த அரி என்று சொல்லக்கூடிய நரிப்பயிர் விளைவை கூடாது.
அண்ணா,
புறப்படு போகலாம் பழிக்கு.
நில்லுங்கள், அந்த அரிய பரந்தாமனை பழிவாங்கணும் என்று இப்படி சென்று கொண்டிருக்கிறீர்கள். இப்படி சென்றால் அந்த அரிய பரந்தாமனை பழிவாங்க முடியுமா?
ஏன் எங்களுக்கு வீர புஜபல பராக்கிரம் இருக்கின்றது?
உங்களுக்கு அனைத்தும் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த மாயவனை சிறைபிடிக்க வேண்டுமையானால் இப்போது நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இமாச்சலம் சென்று சிவனை குறித்து தவமிருந்து வரங்களை பெற வேண்டும்.
வரங்களை பெற வேண்டுமா?
ஆமா.
அப்ப அப்படி என்றால் நாங்கள் எப்பேற்பட்ட வரத்தை பெற வேண்டும்?
வீரபாலா, நீ எப்படிப்பட்ட வரம் பெற வேண்டும் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம்?
நீ எதிரிகளோடு போர் புரிகின்ற நேரத்திலே உன்னுடைய உடலிலே உள்ள பலம் குறையுமேயானால் அந்த நேரத்திலே சிங்கமாக உருவெடுத்து எதிரியை கொல்ல வேண்டும்.
சபா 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 சபா.
ஏய், சப்பைத்து
சிவபாலா, நீ எப்படிப்பட்ட வரம் பெற வேண்டும் தெரியுமா?
நாரதே, எப்பேற்பட்ட வரத்தினால் பெறப்பட்ட
எதிரிகளோடு போர் புரிகின்ற நேரத்திலே உன்னுடைய உடலிலே உள்ள பலம் குறையுமேயானால் அந்த நேரத்திலே ஐந்து தலை நாகமாக உருவெடுத்து எதிரியை கொல்ல வேண்டும்.
நேரத்திலே குறையுமேயானால் உருவெடுத்து சபாஷ்.
இப்படிப்பட்ட வரங்களை நீங்கள் பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில்
பெற்றுவிட்டால்
வாத்தா சூப்பர்மா.
எப்படிப்பட்ட வரங்களை நீங்கள் பெற்றுவிட்டால் இந்த உலகத்திலே உங்களை வெல்ல கொல்ல யாருமே கிடையாது.
பெற்றுவிட்டால் சபாஷ்
சபா சபா சபா. இது ஒன்று போதும் சுவாமி. அம்மா, இப்பொழுதே நாங்கள் புறப்படுகின்றோம்.
தாயே
ஆம், வெற்றியோடு திரும்புகிறோம், வருகின்றோம் சுவாமி. இப்பேற்பட்ட உபாயத்தை நீங்கள் உரைத்ததினால் என் மனது
உதைத்தினால்
என் மனதே
என் மனது சந்தோஷமானது மனது.
என் மனதே என் மனதே சந்தோஷமானே.
தம்பி சிவபாலா, புறப்படு இப்பொழுது இமாச்சலம்.
அண்ணா, புறப்படுங்கள் புறப்படுங்கள்.
சென்று வாருங்கள். நமோ நாராயணம். என்னுடைய வார்த்தையை கேட்டு வீரபாலன் சிவபாலன் இருவரும் இமாச்சலம் செல்லுகிறார்கள். சிவனை குறித்து தவமிருந்து அரிய பெரிய வரங்களை பெறுவதற்காக. சும்மா விடுவேனா? என்ன நடக்கிறது என்று பின்தொடர்ந்து கவனிக்கிறேன். நமோ நாராயணம். பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணா, பக்தர் குறை தீர்க்கும் பரிபூரணா. பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணா, அந்த பக்தர் குறை தீர்க்கும் பரிபூரணா. நான் உன்னை வேண்டினேன், நீ எனையாளவா, என்னாலும் என்னை காக்க விரைந்தோடி வா. நமோ நாராயண.
மேன்மையுடன் வாழ்த்தும் எங்க தேவராஜா, தங்கமான ராஜா, அவர் எங்க தேவராஜா, தங்கமான ராஜா.
வராம்.